இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்து, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்வு. செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாளையுடன் நிறைவு. குவியலாக மீட்கப்படும் எண்புக்கூட்டு தொகுதிகள். இலங்கை தமிழர் சட்டவிரோத குடியேறிகள் அல்ல, இந்திய மத்திய அரசு அறிவிப்பு. வெளிநாட்டவர்களால் முன்னெடுக்கப்பட்ட பத்தமேவின் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம், அரசியல்வாதிகளும் தொடர்பு பட்டுள்ளதாக தகவல். சிறுமியை பாலியல் தொந்தரவு செய்த காவல்துறை அதிகாரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை. பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள விஜய் தேர்தலை முன்னிறுத்தி நகர்வு. இனி விரிவான செய்திகள். எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்றைய தினம் இரவு பேருந்தொன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்த பதினெட்டு பேர் பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஆறு பேர் சிறுவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துக்குள்ளான பேருந்து சுமார் ஆயிரம் மீட்டர் வரை பள்ளத்தினுள் இழுத்துச் செல்லப்பட்டு கவிழ்ந்துள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பேருந்து பள்ளத்தில் விழுந்ததால் அதில் இருந்தவர்கள் பேருந்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு புதர்களுக்கு மத்தியில் பல்வேறு இடங்களில் கிடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களை மீட்க காவல்துறை, காவல்துறை சிறப்பு படை, இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையினர் உட்பட ஏராளமான பொதுமக்கள் பணியாற்றி வருகின்றனர். தங்காலையிலிருந்து எல்லவிற்கு சுற்றுலாவிற்கு சென்ற தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழு ஒன்று தங்காலை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித பேரவலத்தின் சாட்சிகளாகவும் சர்வதேசத்தின் பார்வையை ஈர்த்துள்ள யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. மனித புதைக்குழி அகழ்விற்கு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ள நிலையில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
செம்மணி புதைகுழியில் குவியலாக எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த எண்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னரே அவை தொடர்பிலான விவரங்களை கூற முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த புதன்கிழமை இரண்டு எண்புக்கூடுகள் குறுக்காக காணப்பட்ட எண்புக்கூடும் ஒரு எண்புக்கூட்டின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்றவாறு காணப்பட்ட எண்புக்கூடும் நேற்றைய தினம் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நேற்றைய தினம் சட்டை பொத்தான்கள் சிலவும் காசும் கைகளில் கட்டும் சிறிய தாயமும் ஒன்றும் புதைகுழியிலிருந்து சான்றுகளாக பெறப்பட்டுள்ளன. செம்மணி புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நாற்பத்தி மூன்று நாட்கள் நிறைவடைந்துள்ளன. எதிர்வரும் சனிக்கிழமையுடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முடிவுறுத்தப்பட உள்ளது. இதேவேளை புதைகுழியை அண்டிய பகுதிகளில் கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளின் அடிப்படையில் மேலும் புதைகுழிகள் காணப்படலாம் என வலுவாக நம்பப்படுவதால் மேலும் எட்டு வார காலப்பகுதி அகழ்வு பணிக்காக தேவைப்படுவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கான பாதீடுகளை தயாரித்தல் மற்றும் அதற்கான ஏனைய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு மன்று அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் மாதங்களில் முன்னெடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்கள் எதுவுமின்றி இந்தியாவிற்குள் நுழைந்து அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறி இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளவர்களில் பெரும்பான்மையானோர் தமிழர்கள் ஆவார். இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக இந்தியாவில் வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் தொடர்பிலான சட்டத்தின் கீழுள்ள தண்டனை விதிகளில் இருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய அரசு விலக்களித்துள்ளது. எனவே இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோதமாக குடியேறிகளாக கருதப்பட மாட்டார்கள் எனவும் இந்திய அரசு கூறியுள்ளது. இந்திய மத்திய அரசு சமீபத்தில் நடைமுறைப்படுத்திய குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவிற்குள் நுழைந்தவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய மத்திய அரசின் இந்த முடிவு மனிதாபிமான அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இது இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வாழும் இலங்கை தமிழர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோத குடியேறிகள் அல்ல. சமீபத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழுள்ள தண்டனை விதிகளில் இருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசு விலக்களித்துள்ளது.
கெகல்பத்ர பத்தமேவால் நாட்டினுள் நடத்தி செல்லப்பட்டதாக கூறப்படும் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தில் இரண்டு பாகிஸ்தானியர்கள் பணியாற்றி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக Sri Lanka பாதுகாப்பு அமைச்சர் மன்னிக்கவும் Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புகள் காணப்படுவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் மிக நீண்ட காலமாக குற்றச்செயல்களுடனான கலாச்சாரம் காணப்படுவதாகவும் அந்த கலாச்சாரத்தால் தோற்றம் பெற்ற செயற்பாட்டாளர்களையே அண்மையில் கைது செய்துள்ளதாகவும் Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கையில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தை நடத்தி சென்றதாக இரண்டு பாகிஸ்தானியர்கள் நாட்டிற்கு வரவழைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்பு வெளிப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் மேலும் தீவிரமாக ஆராயப்பட்டு அதற்குரிய நடவடிக்கைகள் சட்டத்தினூடாக எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டத்தரணிகளின் சுயாதீனமான பங்கை வலியுறுத்தி சட்டத்திற்குள் பயமின்றி சேவை பெறுநர்களை பிரதிநிதித்துவப்படுத்த பயிற்சியாளர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சட்டத்தரணிகளின் தொழில்முறை கடமைகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவுறுத்தல்கள் மற்றும் அவர்களுக்கு எதிராக செயற்படும் முறைப்பாடுகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. ஒரு சட்டத்தரணிக்கு எதிரான தவறான கூற்றுக்களை நீதிமன்றம் அவமதிப்பாக கருதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி சட்டத்தரணிகள் அச்சுறுத்தவோ அல்லது குறிவைக்கவோ முயற்சிப்பது பொறுத்து கொள்ளப்படாது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. இந்த அறிக்கையை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ரஜீப் அமரசூரிய மற்றும் செயலாளர் சதுர ஹல்கேனா ஆகியோர் வெளியிட்டனர். இலங்கைக்கு பயணிகள் விமானங்களை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இந்த சேவையை மீள ஆரம்பிக்க உள்ளது. குவைத்தின் தேசிய விமான சேவைகள் ஞாயிறு, புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முன்னெடுக்கப்பட உள்ளது. பயணிகள் வசதி கருதியே இலங்கைக்கான விமானங்களை மீண்டும் இயக்க தீர்மானித்துள்ளதாக குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒரு வருடத்துக்கு முன்னர் ஒன்பது வயது சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு காவல்துறை நிலையத்தில் கடமையாற்றி வரும் காவல்துறை அதிகாரியை மொனராகலை புத்தள காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு காவல்துறை நிலையத்தில் கடமையாற்றி வரும் மொனராகலை புத்தள காவல்துறை பிரிவு பிரதேசத்தைச் சேர்ந்த குறித்த காவல்துறை அதிகாரி கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் விடுமுறையில் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினத்தன்று குறித்த காவல்துறை அதிகாரி மோட்டார் சைக்கிளில் பிரயாணித்த போது அந்த பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமியின் தாயார் தனது மகளை பாடசாலையில் இருந்து ஏற்றிக் கொண்டு வந்து விடுமாறு கோரியுள்ளார். இதனை அடுத்து குறித்த சிறுமியை பாடசாலையில் இருந்து ஏற்றிச் சென்ற காவல்துறை அதிகாரி சிறுமியை மறைவான காட்டுப்பகுதியில் வைத்து பாலியல் வன்முறை செய்துள்ளார். இதன் பின்னர் இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமி கடந்த ஒரு வருடமாக பெற்றோரிடம் எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த வாரம் பாடசாலையில் மாணவர்களுக்கு சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்வொன்று இடம்பெற்றுள்ளது. இதன் போதுதான் குறித்த சிறுமி தனக்கு காவல்துறை அதிகாரி பாலியல் தொந்தரவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சிறுமி தனக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் இவ்வாறு குறித்த அதிகாரியால் பாலியல் வன்முறை இடம்பெற்றுள்ளதாக கடிதம் ஒன்றை எழுதி ஆசிரியரிடம் கொடுத்துள்ளதை அடுத்து அவர் இது தொடர்பாக அதிபர் மற்றும் பெற்றோர் கவனத்திற்கு கொண்டு சென்று காவல்துறையினருக்கு தெரிவித்ததை அடுத்து காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த அதிகாரி மட்டக்களப்பு காவல்துறை நிலையத்தில் கடமையில் இருந்து விடுமுறையில் வீட்டிற்கு திரும்பிச் சென்ற நிலையில் அவரை அங்கு வைத்து நேற்றைய தினம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த காவல்துறை அதிகாரியை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புத்தள காவல்துறையினர் தெரிவித்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பத்து வாரங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமைப்பு ரீதியாக ஒரு நாளில் இரண்டு மாவட்டங்களில் பிரச்சார பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுற்றுப்பயணத்தின் போது தவெக தலைவர் விஜய் அந்தந்த பகுதி பிரச்சினைகள் குறித்து பேச உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கு முதற்கட்டமாக ஐந்து வாரங்களுக்கு சுற்றுப்பயணம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முதல் வாரம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருவள்ளுவரூரில் சுற்றுப்பயணமும், இரண்டாவது வாரம் திருவள்ளூர், செங்கல்பட்டு, மூன்றாவது வாரத்தில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை, நான்காவது வாரம் திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, ஐந்தாவது வாரம் திருப்பாத்தூர், தர்மபுரி உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்து, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்வு. செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாளையுடன் நிறைவு. குவியலாக மீட்கப்படும் எண்புக்கூட்டு தொகுதிகள். இலங்கை தமிழர் சட்டவிரோத குடியேறிகள் அல்ல, இந்திய மத்திய அரசு அறிவிப்பு.
வெளிநாட்டவர்களால் முன்னெடுக்கப்பட்ட பத்துமேவின் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் அரசியல்வாதிகளும் தொடர்பு பட்டுள்ளதாக தகவல். சிறுமியை பாலியல் தொந்தரவு செய்த காவல்துறை அதிகாரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை. பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள விஜய் தேர்தலை முன்னிறுத்தி நகர்வு. இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.